வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று குறைதீர்வு நாள் கூட்டம் சிவசௌந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று குறைதீர்வு நாள் கூட்டம் சிவசௌந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்த குறைதீர்வு கூட்டத்திற்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் தங்களது தேவைகளை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதனையடுத்து ஆட்சியர் உடனே சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் வழங்கி உடனடியாக மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் இந்து இயக்க தலைவர்கள் சங்கமம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் இந்து இயக்க தலைவர்கள் சங்கமம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இந்து திராவிட மக்கள் கட்சி தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி, புரட்சி முன்னணி நிறுவனர் சந்திரகுமார் மற்றும் இந்து இயக்க மாநில தலைவர்கள், நிறுவன தலைவர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இந்து கோயில்களின் பாதுகாப்பு குறித்து சிறப்புரையாற்றினர். காஞ்சிபுரம் அருகே பெண்ணை மர்மமான முறையில் தாக்கி கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்க வலியுறுத்தி உறவினர்கள், கிராம மக்கள் பொன்னேரிக்கரை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் அருகே திம்மசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கரியன்கேட் காந்தி நகர் பகுதியில் வசிக்கும் சுரேஷ் என்பவரின் மனைவி அஸ்வினி அவரது வீட்டில் தனியாக இருந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி மர்ம நபர்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி தலையில் படுத்த காயங்களுடன் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதனையடுத்து அஸ்வினி மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக நேற்று உயிரிழந்தார். இந்த நிலையில் பெண்ணை தாக்கி கொலை செய்த மர்ம நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் பொன்னேரி கரை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் 6 வயது குழந்தையுடன் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மதுரை மாவட்டம் புளியங்குளத்தை சேர்ந்த பெண் குருதேவி கணவனுடன் கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு வருடமாக பிரிந்து தனது தந்தை வீட்டில் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் தனது கணவர் பிரபு அடிக்கடி பணம் மற்றும் நகை கேட்டு தகராறில் ஈடுபட்டு அடித்து துன்புறுத்துவதாகவும் மேலும் மாமனார் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாகவும் கூறி இன்று தேனி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தனது கணவன் மற்றும் மாமனார் ஆகியோர் மீதும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத சின்னமனூர் காவல் நிலைய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்த நிலையில் குருதேவி திடீரென தான் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை எடுத்து தன் தலையிலும் தனது குழந்தை தலையிலும் ஊற்றி தீக்குளித்து தற்கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். இதனால் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
தேனியில் 17 வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கிய நபர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தும் கைது நடவடிக்கை இல்லை என கூறி சிறுமியின் தாய் ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தேனி மாவட்டத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் கமலா இவர்களது மகன் சிவபாரதி என இவர் 17 வயது சிறுமி காதலிப்பதாக கூறி பழகி வந்துள்ளார். இந்நிலையில் சிறுமிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதை அடுத்து மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே சிறுமியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் சிவபாரதி, அவரது தாய் கமலா மற்றும் அவரது உறவினர்களின் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வழக்கு பதிந்து 5 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை கைது நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி சிறுமியின் தாயார் தனது மகளுடன் இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்ட விழா நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கள்ளழகர் சுழிகளைந்த பட்டு வஸ்திரம் பட்டிவங்களை சாற்றப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து திருத்தேரினை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா, அமைச்சர் KSSR Ramachandran ஆகியோர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னத்தேக்கம்பள்ளி நாகவனத்தில் எழுந்தருளியுள்ள நாகம்மாள் திருக்கோவிலில் 17ஆம் ஆண்டு நாக சதுர்த்தியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னத்தக்கம்பள்ளி நாகவானத்தில் எழுந்தருளியுள்ள நாகம்மாள் திருக்கோவிலில் 17ஆம் ஆண்டு நாகசதுர்த்தியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ நாகம்மா திருக்கோவில் நிர்வாகிகளான திருமதி வெள்ளியம்மாள், சென்றாயன் பூசாரி ரோணசாமி, சோமசுந்தரமையர், பீமன் ஆகியோர் தலைமையில் சின்னத்தேக்கம்பள்ளி கிராமத்தில் இருந்து பெண்கள் பால்குடங்களுடன் ஊர்வலமாக சின்னத்தேக்கம்பள்ளி மாலக்குப்பம் வழியாக நாகவனம் கோவிலுக்கு பம்பை வாத்தியம் முழங்க அம்மன் வேடமிட்டு ஒயிலாட்டம் மயிலாட்டத்துடன் ஊர்வலமாக சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பசுமாட்டின் காலை வெட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியாளம் பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கராஜ் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் தங்களுக்கு சொந்தமாக 4 பசுமாடுகளை வைத்து கூலி வேலை மற்றும் விவசாய தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அதே ஊரை சேர்ந்த முருகன் என்பவரின் நிலத்தில் தங்கராஜின் பசுமாடு மேய்ந்து கொண்டிருந்த போது இதை பார்த்த முருகன் கத்தி எடுத்து மாட்டின் காலடி பாதத்தில் பின்பக்கமாக வெட்டியதாக தெரிகிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மாட்டின் உரிமையாளர் தங்கராஜ் மற்றும் அவரது மனைவி மாட்டின் காலை வெட்டிய முருகன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து ரத்னகிரி காவல் நிலையத்தில் புகார் மனுவை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ண கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாககன்னியம்மன் ஆலயத்தில் குழுவார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் ஆலயத்தில் 22ஆம் ஆண்டு ஆடித்திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பின்னர் அருள்மிகு ஸ்ரீ நாககன்னியம்மன் ஆலயத்தில் ராகு கேது பீடத்தில் அமைந்துள்ள தோஷ நிவர்த்தி 11 அடி உயர நவகிரக ஸ்ரீ நாகக்கன்னியம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ நாகக்கன்னி அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர். மயிலாடுதுறையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தேமுதிகவின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தேமுதிக மாவட்ட செயலாளர் பண்ணைபாலு தலைமையில் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை நிலைய செயலாளரும் மண்டல பொறுப்பாளர் பார்த்தசாரதி கலந்து கொண்டார். இதில் மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூடலூர் மற்றும் ஓவேலி பகுதியில் உள்ள சுண்ணாம்பு கால்வாய் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஆற்றின் அருகே செல்லவோ குளிக்கவோ கூடாது என காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் அமைந்துள்ள சுண்ணாம்பு கால்வாய் ஆற்றில் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஆற்றில் ஆழமான பகுதி மற்றும் சூழல் காணப்படுவதாலும் இப்பகுதியில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் செல்லவோ அல்லது குளிக்கவோ வேண்டாம் என காவல்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவுப்படி எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவுப்படி எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதாராணி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் பொது மேலாளர் ராயன் முன்னிலை வகித்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ். சண்முகராஜா தாய்லாந்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளுதூக்குதல் போட்டியில் 270 கிலோ தூக்கி முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்றார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ். சண்முகராஜா தாய்லாந்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளுதூக்குதல் போட்டியில் 270 கிலோ தூக்கி முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்றார். அவரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தோழர் கே. அலெக்ஸ் மற்றும் காவூர் நடராஜன் பொன்னாடை போர்த்தி பாராட்டினார். பின்னர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவில் கழக தோழர்கள், தோழிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி அருகே மண் ஏற்றி சென்ற டிப்பர் லாரி சாலையோரம் நடந்து சென்ற வடமாநில தொழிலாளர்கள் மீது மோதியதில் ஒருவர் பலியாகினார். கிருஷ்ணகிரியில் இருந்து மகாராஜகடை நோக்கி வேகமாக வந்த டிப்பர் லாரி சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மோதியது. இதில் 2 தொழிலாளர்களும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயத்துடன் சாலையோரம் உயிருக்கு போராடினர். இதனை கண்ட அப்பகுதியை சேர்ந்த மக்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஆனால் போகும் வழியிலேயே உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ராம் ஷேவாக் பரிதாபமாக இறந்தார். மேலும் இந்த விபத்தில் அஜய்குமார் பலத்த காயத்துடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். கோவையில் இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் தான் முக்கியம் என ஆக்ஸ்போர்ட் படக்குழுவினர் தகவல் தெரிவித்தனர்.
கோவையில் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஆக்யூஸ் திரைப்படத்தில் உதயா, அஜ்மல், யோகி பாபு, ஜான்விகா, பிரபாகர், டேனி, சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஆகஸ்ட் 1ஆம் தேதி அக்யூஸ் படம் வெளியாக உள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது. மேலும் ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் அக்யூஸ் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும் இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் எனவும் இயக்குநர் தெரிவித்தார். கோவையில் ரத்தினம் பப்ளிக் பள்ளி சார்பாக மாநில அளவிலான கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு, புதுவை, அந்தமான் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. கோவையில் CBSE cluster போட்டிகளில் ஒரு பகுதியாக 5 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் 14, 16, 19 வயதுக்கு உட்பட்டோர் ஆகிய பிரிவுகளில் 450க்கும் மேற்பட்ட CBSE பள்ளி அணிகளைச் சேர்ந்த 9000 மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் இதற்கான துவக்க விழா ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குநர் ஷிமா செந்தில் முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முன் முப்பெரும் விழா நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கோவை முழுமை திட்டத்திற்கு நன்றி தெரிவித்து பாராட்டு, சிறந்த ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோருக்கு விருது வழங்குதல், ஃபெய்ரா புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல் உள்ளிட்ட முப்பெரும் விழா மற்றும் கோரிக்கை மாநாடாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் செந்தில்குமார் தலைமை நடைபெற்ற விழாவில் தலைமை விருந்தினராக ஃபெய்ரா நிறுவன தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி கலந்து கொண்டார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமன கூட்டம் தெற்கு மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமன கூட்டம் தெற்கு மாவட்ட அலுவலகத்தில் வைத்து நடந்தது. இக்கூட்டத்திற்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினருமான ஊர்வசி அமிர்தராஜ் தலைமை வகித்து பேசினார். மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைமை மாரியம்மன் கோவிலில் தலைமை வகித்து பேசினார். திருச்செந்தூர் வட்டார தலைவர் சத்குரு வரவேற்று பேசினார். இந்த சிறப்பு விருந்தினராக மாநில மகளிர் அணி தலைவி ஹசனா சையத் கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வட்டார மற்றும் நகர மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு நியமன கடிதங்களை ஊர்வசி அமிர்தராஜ் MLA மற்றும் மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி ஹசினா சையத் ஆகியோர் இணைந்து வழங்கினார். கீழ்வேளூர் அட்சயலிங்க சுவாமி கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சுந்தர குஜாம்பிகை அம்மனுக்கு ஆயிரக்கணக்கான வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. நாகை மாவட்டம் கீழ்வேளூரில் சுந்தர குஜாம்பிகை உடனுறை அட்சயலிங்க சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சுந்த கும்பாபிஷேகம் அம்மனுக்கு வளையல் விழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான வளையல்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு சுந்தர குஜாம்பிகை அம்மன் காய்த்தாயினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. இது நிறைவாக அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மங்கள மாநகராட்சி குப்பை வாகனங்களை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர்.
திருப்பூர் மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுகளிலும் தினம்தோறும் 700 டன் குப்பைகள் சேகரமாக இருக்கிறது. இவற்றை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அப்புறப்படுத்தவுடன் டன் ஒன்றுக்கு தனியார் நிறுவனத்திற்கு 5500 ரூபாய் மாநகராட்சி சார்பில் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் குப்பை வாகனங்களை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். கோவை பெட்ரோல் பங்கில் மினி வேன் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சுந்தராபுரம் சேர்ந்தவர் சம்பத்குமார். இவர் தனது நண்பருடன் மினிவேனில் குறிச்சி குளக்கரையில் உள்ள பெட்ரோல் பங்குக்கு நேற்று இரவு பெட்ரோல் நிரப்புவதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது அந்த மினி வேன் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அங்கு இருந்த தீ கட்டுப்பாட்டு கருவியில் உள்ள பவுடரை தீப்பிடித்து எரிந்த மினி வேனின் மீது பீச்சடித்தனர். ஆனாலும் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதுகுறித்து தகவல் அறிந்த கோவை தீயணைப்பு படை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தண்ணீரை பீச்சடித்து தீயணைத்தனர். இந்த சம்பவ பெட்ரோல் பங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி ப்ரொஃபஷன் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை சிகிச்சை முகாம் வெகு சிறப்பாக இலத்தூரில் நடைபெற்றது. இலத்தூர் லட்சுமி ஹரிஹர உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியினை தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் MLA துவக்கி வைத்தார். முகாமில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சர்க்கரை, கண் நோய், கண்ணீர் அழுத்த நோய், கண்புரை, கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கருவிழியில் புண், விழித்திரை நோய், இரத்த கசிவுக்கான லேசர் சிகிச்சை, குழந்தைகளின் கண் நோய் போன்ற கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவச கண் பரிசோதனை செய்து ஆலோசனை பெற்றனர். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் 2025-26 ஆண்டிற்கான CBSE chess championship தொடங்கப்பட்டது. செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் 2025-26 ஆண்டிற்கான CBSE chess championship தொடங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ஸ்டீபன் பால்சாமி கலந்து கொண்டார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மேன் குமரேசன் முன்னிலையில் விழா நடைபெற்றது. இதில் துணை சேர்மேன் அருண்குமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பள்ளி முதல்வர் உஷா குமாரி வரவேற்புரை வழங்கினார். மேலும் இதில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஈரோடு கலெக்டரிடம் தமிழக வெற்றிக் கழகம் கொள்ளப்பாளையம் பகுதி செயலாளர் கார்த்திகேயன், இணை செயலாளர் சூர்யா தலைமையில் மனு அளித்தனர். ஈரோடு கலெக்டரிடம் தமிழக வெற்றிக் கழகம் கொள்ளப்பாளையம் பகுதி செயலாளர் கார்த்திகேயன், இணை செயலாளர் சூர்யா தலைமையில் அளித்த மனுவில் 60வது வார்டு வெண்டைப்பாளையம் பகுதியில் மாநகராட்சி குப்பை கிடங்கு உள்ளது. இதில் தீப்பற்றிக் கொண்டு அடிக்கடி விபத்து ஏற்படும் அளவிற்கு தீப்பற்றிக் கொள்கிறது. இதனால் காற்று நீர் மாசடைகிறது. எனவே இதனை அப்புறப்படுத்த வேண்டும் என மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிவன் கோவிலில் ஆடி மாதத்தை ஒட்டி கர்ப்பிணி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிவன் கோவிலில் ஆடி மாதத்தை ஒட்டி கர்ப்பிணி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல்கள் அனைத்தையும் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. இதில் அதிமுக நிர்வாகி ஸ்ரீதர், தினேஷ்கிரி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கர்ப்பிணி பெண்களும் ஆடி மாதத்தை ஒட்டி ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிவன் கோவிலில் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 78வது சுதந்திர தின விழாவில் நற்சான்று வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வரும் பத்திரிகையாளர்களுக்கு வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின விழாவில் நற்சான்று வழங்க வேண்டும் என தமிழ் தொலைக்காட்சி கடலூர் மாவட்ட செய்தியாளர் டாக்டர் எஸ் சோபன்பாபு மற்றும் தினசெய்தி நாளிதழ் கடலூர் மாவட்ட செய்தியாளர் சி.கே. ராஜன் ஆகிய இருவரும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்ற மாவட்ட ஆட்சியர் உடனே மாவட்ட செய்தி தொடர்பு அலுவலர் நாகராஜா பூபதி அழைத்து மனுவை கொடுத்து இதுகுறித்து விசாரணை செய்து நற்சான்று வழங்க ஏற்பாடு செய்ய அறிவுறுத்தினார். திருப்பதியில் ஏழுமலையான் கோயிலில் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணசுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணசுவாமி மற்றும் அதன் இயக்குநர்கள் இன்று சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு தேவஸ்தான அதிகாரிகள் சிறப்பு தரிசனம் செய்து வைத்து ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசீர்வாதம் செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கோயிலுக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய நாராயணன், நாளை மாலை இஸ்ரோ நாசா சேர்ந்து NISAR synthetic aperture radar செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளோம் என்றும், இதில் GSLF-16 வரிசையில் 18வது ராக்கெட் இது என்று தெரிவித்துள்ளார். அசோக் நகர் கிளை மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் உலக சேமத்திற்காக 108 சுவாசினி பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அசோக் நகர் கிளை மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் உலக சேமத்திற்காக 108 சுவாசினி பூஜை தமிழ்நாடு பிரமணார் சங்கத்தின் மாநில செயலாளரும் அசோக் நகர் கிளை தலைவருமான பிரம்மண சேவா விபூஷன் ஸ்ரீமதி டாக்டர் லலிதா குமார் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு கிளை பொதுச் செயலாளர் பிரமணா சேவா பூஷன் ஸ்ரீமதி உஷா ஸ்ரீதர், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பிரமணா சேவா பூஷன் ஸ்ரீ சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். மதுரையில் கள்ளர் சீரமைப்பு பள்ளி விடுதலை சமூக நீதி விடுதின என பெயர் மாற்றம் செய்து வெளியிடப்பட்ட அரசாணை எண் 2ஐ திரும்பப் பெற வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் தேவர் தேசபக்த முன்னணி கூட்டமைப்பின் சார்பில் மனு அளித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கள்ளர் சீரமைப்பு பள்ளி விடுதி, பிற்படுத்தப்பட்டோர் பள்ளி விடுதி, ஆதி திராவிடர் நலத்துறை விடுதி, பழங்குடியினர் விடுதிகளை சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்து வெளியிடப்பட்ட அரசாணை எண் 2ஐ திரும்பப் பெற வலியுறுத்தி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவனர் திரு மாறன்ஜி, மூவேந்தர் முன்னணி கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் வேலுச்சாமி உட்பட தேவர் தேசபக்த முன்னணி கூட்டமைப்பின் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மதுரையில் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மதுரை கருப்பு யுராணி பகுதியில் நாடார் உறவின் முறை மண்டபத்தில் கருப்பு யுராணி பாரதிபுரம் சீமா நகர் நாடார் உறவின் முறை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு உறவின் முறை இணை செயலாளர் ரமேஷ்குமார் தலைமையில் மார்கனி சந்திரசேகர் பாண்டியன், உதயகுமார், சங்கர் முன்னிலையில் சிறப்பழைப்பாளர்களாக SK மோகன், பொற்கை பாண்டியன் கலந்து கொண்டார்.
குழித்துறை நகராட்சி சார்பில் நடைபெற்ற வாகோலி நிகழ்ச்சிக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை என நகராட்சி தலைவர் பொன் ஆசைத்தம்பி தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். குழித்துறை நகராட்சி சார்பில் நடைபெற்ற வாவோலி பொருட்காட்சிக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லை என்றும், ஆகவே தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்த அரசு நிகழ்ச்சிக்கே போலீஸ் பாதுகாப்பு இல்லை எனவும், இது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும், மேலும் இதற்கு எதிராக நகராட்சி சார்பில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவேன் என்று நகராட்சி தலைவர் பொன் ஆசைத்தம்பி தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்தார். தாமரைப்பாக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் தாமரைப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் 16க்கும் மேற்பட்ட துறைகள் மற்றும் பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தண்டுகாரன் தெருவை சேர்ந்த சமூக ஆர்வலர் லோ அருண் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் இடத்தில் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு எல்லைக்கு உட்பட்ட பாலாற்றில் கடந்த 3 வருடத்திற்கு முன்பு நகராட்சி, பேரூராட்சி மற்றும் கிராமங்களில் வசிக்கும் மக்கள் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் மாட்டு வண்டிகளில் அரசின் அனுமதியோடு மணல் எடுத்து வந்தனர். ஆனால் இன்று மணல் அள்ள அனுமதி இல்லாத சூழ்நிலையில் இவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் நலிவடைந்துள்ளது. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் தமிழக முதல்வரின் பார்வைக்கு எடுத்து சென்று 1500 குடும்பத்திற்கும் வாழ்வாதாரம் அளிக்க ஆற்காடு எல்லைக்கு உட்பட்ட பாலாற்றில் அரசு அனுமதியோடு மணல் அள்ள அனுமதி அளிக்குமாறும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவையில் அப்துல் கலாமின் 10வது நினைவு நாளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. கோவை மேவரிக் அப்துல் கலாம் இளந்தலைவர்கள் சங்கம் KPR தொழில்நுட்ப கல்லூரி இணைந்து டாக்டர் அப்துல் கலாமின் 10வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மேவரிக் அப்துல் கலாம் இளம் தலைவர்கள் சங்க நிறுவனர் செந்தில்குமார் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KPR தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் சரவணன் கலந்து கொண்டார். கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் அணி சார்பில் மத நல்லிணக்கத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வனபக்திரகாளியம்மன் திருக்கோவில் திருகுண்டம் இறங்கும் திருவிழா இன்று காலை 8 மணி முதல் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மத நல்லிணக்கத்தை முன்னிட்டு சுமார் 2000க்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் சமத்துவ அன்னதானம் வழங்கப்பட்டது. ஜெயங்கொண்டம் அருகே பிரதமர் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசையும் மக்கள் பிரதிநிதிகளையும் அவமதிக்கும் வகையில் ஒன்றிய அரசு அதிகாரிகள் நடந்து கொண்டதாக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் குற்றம் சாட்டினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜேந்திரன் சோழனின் பிறந்தநாள் விழா பிரகதீஸ்வரர் கோயிலை கட்ட தொடங்கிய 1000வது ஆண்டு நினைவு விழா மற்றும் நினைவு நாணயம் வெளியீடு என 27 தேதியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். பிரதமர் கலந்து கொண்ட இந்த விழாவில் பிரதமர் வரவேற்பு முதல் நிகழ்ச்சி முடியும் வரை ஒன்றிய அரசு தமிழ்நாடு மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் தமிழ்நாடு அரசை பல்வேறு விதங்களில் புறக்கணித்ததோடு அவர்களை அவமதிக்கும் வகையிலும் நடந்து கொண்டதாகவும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த திட்டத்தை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் தொடரும் என்றும், மேலும் தமிழக மக்களின் மீது மிகுந்த அக்கறை கொண்ட ஒரே தலைவர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்றும் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை அமைச்சர் அன்பரசன் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை அமைச்சர் அன்பரசன் தொடங்கி வைத்து உடனடி தீர்வு காண மனுக்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். நாற்று நடும் மிஷன் பயனாளி ஒருவருக்கு வழங்கினார். இதில் மாவட்ட சேர்மேன் ஆ. மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி, வந்தே மாதரம் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து SDPI கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் பெருகி வரும் திருநாய்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்க கோரியும் திருநாய்கள் அதிகரிக்க காரணமாக இருக்கும் நாய் கருத்தடை மையத்தை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி கோவை புள்ளிக்காடு பகுதியில் உள்ள நாய் கருத்தடை மையம் முன்பு 100க்கும் மேற்பட்ட SDPI கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு அணை பகுதியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பார்வையிட்டார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அணை தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களால் கட்டப்பட்டது. இந்த அணையை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பார்வையிட்டு அணையின் நீர்மட்டம், கட்டுமான பணிகள் எவ்வாறு முடிக்கப்பட்டது என்பதை கேட்டறிந்தார். சிவகங்கையில் உள்ளூர் நகை வியாபாரிகளிடம் இருந்து வாங்கும் நகை தரமற்றது என பிரபல தனியார் நகைக்கடை வதந்தி பரப்புவதாக புகார் எழுந்துள்ளது. சிவகங்கையில் செயல்பட்டு வரும் பிரபல நகைக்கடையில் நகையை எக்ஸ்சேஞ்ச் செய்ய சென்ற வாடிக்கையாளர் ஒருவரிடம் உள்ளூர் வியாபாரிகளிடம் வாங்கும் நகை தரமில்லாமல் இருப்பதாக கூறி திருப்பி அனுப்பியதால் உள்ளூர் வியாபாரிகள் பிரபல நகைக்கடையை முற்றுகையிட்டனர். இதைத் தொடர்ந்து நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கத்தினரிடையே இதேபோல் அந்த பிரபல தனியார் நகைக்கடை தொடர்ந்து உள்ளூரில் வாங்கும் நகைகள் குறித்து அவதூறு பரப்பி வருவதாக கூறி அனைத்து சங்க உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து அந்த பிரபல தனியார் நகைக்கடையை முற்றுகையிட்ட நிலையில் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் அவர்களிடம் சமாதானம் பேசி வருகின்றனர். தர்மபுரி கடைவீதியில் உள்ள ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி உடனாகிய மருதவனேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வளைகாப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தர்மபுரி கடைவீதியில் உள்ள ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி உடனாகிய மருதவனேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வளைகாப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் இதில் ஊர் பொதுமக்கள் சார்பில் அம்மனுக்கு சீர்வரிசை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காட்டுமன்னார் கோவில் அருகே ரெட்டியூர் கிராமத்தில் நவசக்தி மாரியம்மன் கோயில் தீமிதி உற்சவ விழா விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே ரெட்டியூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் நவசக்தி மாரியம்மன் கோயில் தீமிதி உற்சவ விழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு மாரியம்மனுக்கு காலையில் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு தாயார் செய்யப்பட்ட தீ வைகுண்டத்தில் முன்பு வீற்றிருக்க செய்தனர். இதனையடுத்து தீமிதி திருவிழா முடிந்தவுடன் அன்னதானம் நடைபெற்றது. பழனி அருகே அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு பகுதியில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் இந்த பகுதியில் பொதுமக்களுக்கு என்று பொது கழிப்பிடம் கட்டப்பட்டு திறக்காமலேயே புதர்மண்டி காணப்பட்ட நிலையில் மீண்டும் நிதி ஒதுக்கீடு மறுசீரமைப்பு என்ற பெயரில் பெயரளவில் வர்ணம் பூசி திறக்கப்படாமலேயே பூட்டி வைத்துள்ளனர். எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வருகை தந்து உரிய ஆய்வு மேற்கொண்டு இங்கு வாழ்பவர்களும் மனிதர்கள்தான் என்ற நிலையை நிலைநாட்ட வேண்டும் எனவும் அப்பகுதி பெண்களும் பொதுமக்களும் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சின்ன கள்ளுப்பட்டியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் திருமதி க. சிவசுந்தரவள்ளி தேவராஜ் MLA கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வட்டாரத்திற்கு உட்பட்ட சின்ன கள்ளுப்பட்டி முனீஸ்வரன் கோவிலின் எதிரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவசுந்தரவள்ளி மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் அவர்களும் இன்று மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். திருப்பூரில் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக தெற்கு தொகுதி உட்பட்ட மத்திய கிழக்கு மற்றும் தென்னம்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட பூத் ஏஜென்ட்டுகள் நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாமன்ற உறுப்பினர் கண்ணப்பன் மற்றும் அன்பகம் திருப்பதி ஏற்பாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட கழக செயலாளருமான பொள்ளாச்சி we. Jayaraman, மேலிட பார்வையாளர்களும் முன்னாள் அமைச்சருமான தாமோதரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இதில் திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் அரசு விடுதிகளில் தங்கி பயிலும் கல்லூரி மாணவியருடன் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாணவியருடன் கலந்துரையாடி அவர்களின் ஆர்வம், உயர்கல்வி, வேலைவாய்ப்புகள், நான் முதல்வன், புதுமைப்பெண் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் முன்னெடுப்புகள் குறித்து உரிய வழிகாட்டுதல்களை ஆட்சி வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய பேருந்து சேவையினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் வகையில் குன்றத்தில் இருந்து சென்னைக்கு குளிர்சாதன வசதியுடன் கூடிய பேருந்து சேவையினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் இன்று குன்றத்தில் இருந்து தொடங்கி வைத்து பெரம்பலூர் பேருந்து நிலையம் வரை அப்பேருந்தில் பயணம் செய்தார். இந்நிகழ்வில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக விழுப்புரம் மேலாண்மை இயக்குநர் குணசேகரன் முன்னிலை வகித்தார். திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் EPR Saravanan என்பவர் யார் அந்த மேலிடம் என வாசகங்கள் இடம்பெற்ற பதாகையுடன் பங்கேற்று மாவட்ட ஆட்சியர் நாரவனமே மணிஷ் சங்கர் ராவிடம் மனு அளித்தார். திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் ABR Saravanan என்பவர் யார் அந்த மயிலிடம் என வாசகங்கள் இடம்பெற்ற பதாகையுடன் பங்கேற்று மாவட்ட ஆட்சியர் நாரவனரே மணிஷ் சங்கர் ராவிடம் அளித்த மனுவில் இதுவரை 40க்கும் மேற்பட்ட புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் தட்டி கழிக்கும் மேலிடர் யார் என விசாரணை செய்ய வேண்டும் என்றும், இந்த விளம்பரம் மூலம் வசூலிக்கப்பட்ட தகவல் பணத்தை அரசுக்கு திரும்ப செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்க நிறுவனர் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் சிறுவனூர் கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி அரசன் என்பவரின் திருவுருவப்படத்தை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் AJ Manikandan திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் கிழக்கு ஒன்றியம் திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ஆடிட்டர் ராஜீவ்காந்தி அவர்களின் மாமாவும் சிறுவனூர் கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகியுமான அரசன் என்பவரின் நினைவு திருவுருவப்படத்தை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் AJ Manikandan திறந்து வைத்து குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.